sembarambakkam ஏரி தனது முழு கொள்ளளவை அடையப் போகிறது என்ற செய்தி கேட்டு chennai மக்கள் அச்சத்தில் இருக்கின்றனர். தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதையொட்டிய கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் செவ்வாய்க்கிழமை நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி புதன்கிழமை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று தென்மேற்கு மற்றும் அதையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவுகிறது. இது இன்று மேற்கு வடமேற்கு திசையில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கை தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யலாம் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மழை பெய்ய தொடங்கிவிட்டது. சென்னையில் புதன்கிழமை இரவு முதலே தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. வியாழக்கிழமை அதிகாலை நான்கு மணியிலிருந்து கனமழை விட்டுவிட்டு பெய்து வருவதால் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த கனமழை காரணமாக காலையில் பணிகளுக்கு செல்வோர், வாகன ஓட்டிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். மழைநீர் பல இடங்களில் தேங்கியுள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வானில் கருமேகங்கள் சூழ்ந்திருப்பதால் சாலைகளில் செல்லும் வாகனங்கள் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடி செல்கின்றன. சென்னையில் கிண்டி, கோயம்பேடு, மதுரவாயில், வடபழனி, தீநகர், சைதாப்பேட்டை, அடையாறு, எழும்பூர், கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, புரசைவாக்கம், நெற்குன்றம், வானகரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. இதேபோல் ஆவடி, அம்பத்தூர் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளிலும் இன்று காலை முதல் விடாது மழை பெய்து வருகிறது. சென்னையில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக முக்கிய சாலைகள், குடியிருப்பு பகுதிகளில் தேங்கியிருக்கும் தண்ணீரை அகற்றும் பணிகளில் மாநகராட்சி பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னையில் சராசரியாக ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை பதிவாகியிருப்பதாக மாநகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக chennai விமான நிலையத்தில் இருந்து துபாய், இலங்கை, சிங்கப்பூர் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு செல்லும் பதினைந்து விமானங்களின் புறப்பாடு தாமதமாகியுள்ளது. கனமழை காரணமாக sembarambakkam ஏரி மற்றும் சாத்தனூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. மொத்தம் இருபத்தி நான்கு அடி கொண்ட sembarambakkam ஏரியின் நீர்மட்டம் இருபது அடியை நெருங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அணையின் மொத்த உயரம் இருபத்தி நான்கு அடி, மொத்த கொள்ளளவு மூவாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி ஐந்து மில்லியன் கன அடி. தற்போதைய நீர்வரத்து வினாடிக்கு எழுநூற்று பதிமூன்று கன அடி என்ற அளவில் உள்ளது. நூற்று முப்பத்தி நான்கு கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணையின் தற்போதைய நீர்மட்டம் இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்று எட்டு அடியாக உள்ளது என தெரிகிறது. மழைநீர் வடிகால் வேலையே முழுமை பெறாத சூழலில் தத்தளித்து வரும் chennai மக்களுக்கு sembarambakkam ஏரி நிரம்பி வரும் செய்தி இடியாய் இறங்கியுள்ளது.